என் ஃப்ரெண்டு கபிலன் பைக்கை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டான். இன்னும் மட்டும் அந்த பைக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டான். ஏன் அப்படின்னா அந்த பைக் வாங்கி பத்து வருஷம் ஆச்சு.
இதான் எங்களோட காலேஜ் கேம்பஸ். ஆக்சுவலாக வந்து எங்கள் எஸ்ஆர்எம் டீம் யூனிவர்சிட்டின்றது உள்ளே இருக்கும், அதுக்கு அந்த பக்கம் என்ட்ரன்ஸ் கிட்ட வரும். இது வந்து எங்கள் SRM VALLIAMMAI ENGINEERING COLLEGEக்கு என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக இதுதான். சிங்கம் படம், மாப்பிள்ளை, நிறைய படத்தில் வந்து இந்த பில்டிங் நான் உனக்கு காட்டுறேன். நான் அந்த பில்டிங் சீனே உனக்கு காட்டுறேன்.
இதுக்காண்டி இதுக்காண்டியே நம்ம யூடியூப்ல உட்காந்து எது?
இது நான் காட்டுறேன், இந்த பில்டிங் சீனே உனக்கு காட்டுறேன்.
Welcome to Sathya Gokul Vlogs. ஆக்சுவலாக இந்த வருஷம் நமக்கு வந்து பொங்கல் லீவு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு லாங் லீவ் மாதிரி வந்துருச்சு. செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் போச்சு. ஸோ இந்த டைம் வந்து ரொம்ப நாளாக வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தனியாக நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணதே கிடையாது. ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நியூ இயர் அன்றைக்கி நான் சென்னை போயிருந்தேன் என் ஃப்ரெண்டை பார்க்க. அப்போவுமே நாங்கள் ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் மீட் பண்ணி ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தனியாக ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயும் மீட் பண்ண வாய்ப்பே கிடைக்கல. என் மேரேஜ் அப்போ கூட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. பட் யார்கிட்டையுமே என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை, அந்தளவுக்கு மாட்டிக்கிட்டேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொங்கல் லீவில் மாட்டுப் பொங்கல் முடிஞ்சோடனே சென்னை போகலாம், ஒரு த்ரீ டேஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வரலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். அந்த நேரத்தில் கரெக்டாக என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட், காலேஜில் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் கபில்னு ஒருத்தன், அவனும் வந்து மாலத்தீவில் ஒர்க் பண்ணுறான். ஸோ ஒர்க் பண்ண அவனுக்கு இப்போ லீவ் கிடச்சிருக்கு, வந்திருக்கான். ஸோ இப்போ பார்த்தா தான் முடியும். ஏன்னா அவனும் வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் கிளம்பிடுவான். எனக்கு இப்போ ட்ரைனிங் வேறு போயிட்டுருக்கு. இந்த ட்ரைனிங் டைமில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் லீவு கிடைக்கும். ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமை லீவை விட்டால் மற்ற நாள் நான் லீவ் எடுக்கவே முடியாது. ஸோ அதனால் இந்த பொங்கல் லீவை விட்டால் அவனை மீட் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ மீட் பண்ணுவோம், சென்னை போகலாம், பசங்கள்லாம் வாட்டி திரும்ப எல்லோரையும் வாட்டி பார்த்துட்டு இல்லை ஜாலியாக இருந்து முடிவு பண்ணி தான் நேராக சென்னை கிளம்பி வந்துட்டோம். கிட்டத்தட்ட மாட்டுப் பொங்கல் முடிஞ்சு அடுத்த நாளே காலைல இங்கே சென்னை ரீச் ஆயாச்சு. நம்ம சேனலில் வந்து ஆக்சுவலாக நிறைய பேருக்கு தெரியாது நான் காலேஜ் இங்கே படித்தேன் அப்படிலாம். நான் ஆக்சுவலாக நான் காலேஜ் படித்தது எல்லாமே B E mechanical engineering S R M VALLIAMMAI ENGINEERING COLLEGE சென்னையில் தான் படித்தேன். ஆக்சுவலாக லெவன்த் டுவெல்த்து வந்து நான் ஈரோட்டில் படித்தேன். ஈரோட்டில் வந்து ஆதர்ஷ் வித்யாலயான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு, ஹாஸ்டலில் தான் இங்கே படித்தேன். ரொம்ப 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 ஸ்ட்ரிக்ட்டு, முடியல. ரெண்டு வருஷம் லைஃபே வெறுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட காலை அஞ்சு மணிக்கு எந்திரிக்க சொல்லுவாங்க, நைட்டு பத்து மணிக்கே தூங்க சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தா எல்லா கேம்ஸ் எதுவுமே கிடையாது. ஒன்லி தூங்குறது, படிக்கிறது, சாப்பிட்றது இது மட்டும் தான் இருக்கும். மற்ற எந்த ஆக்டிவிட்டீஸுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப வெறுத்துட்டோம், அந்த மாதிரி இருந்துச்சு. லீவுமே கிடைக்காது. வருஷத்தில் பொங்கல், தீபாவளி இடையில எப்பாவது ஒரு லீவு மட்டும் தான் கிடைக்கும். பேரண்ட்ஸையும் மீட் பண்ண முடியாது, ஃபோனில் பேச முடியாது, இப்படியே இருந்துச்சு. ரொம்ப வெறுத்து அப்போயே முடிவு பண்ணேன், காலேஜ் வந்து நம்ம சென்னை போயிடணும், ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப முடிவு பண்ணேன். ஸோ பார்த்தா லெவன்த் டுவெல்த்து முடிச்சு டுவெல்த்து ஆயிரத்தி நூறு மார்க் வாங்கியிருந்தேன் ஆயிரத்தி இரநூறுக்கு. ஆனால் வந்து காலேஜ் போயிட்டேன்னா, ஸோ காலேஜ் சென்னை போனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னு தான். ஃப்ரெண்ட்ஸு, ஜாலியாக சுற்றுறது, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட காலேஜில் நான் கஷ்டப்பட்டு தான் எல்லாமே பாஸே பண்ணேன். அந்த மாதிரி படிக்கவே இல்லை, அப்படியே போயிடுச்செல்லாம். ஃபைனல் இயர்லையும் பார்த்தீங்கன்னா ஃபைனலில் முடிக்கும் போதுமே கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ப அதாவது ஆமாம் அறுபத்தாறு பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்தால் தான் ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கரெக்டாக சிக்ஸ்டி சிக்ஸ் ப சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்து கரெக்டாக தப்பி தவறி அந்த அந்த ஃபஸ்ட் கிளாஸை முடித்து வெளியே வந்தேன். இல்லை ரொம்ப சிரமப்பட்டிருப்பேன். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். என் லைஃப்பில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மெமரபுளான ஒரு மூமெண்ட்ஸு, ரொம்ப மறக்க முடியாத ஒரு லைஃப் அப்படின்னா என்னோடய college life தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினேழு பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தது. காலேஜ் படிக்கும் போது தான் என்னோடய ஃபஸ்ட்டு பைக்கே நான் வாங்கியிருந்தேன். எங்கள் அப்பாட்ட ரொம்ப அடம் பிடிச்சி. அப்போ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். வெளியே ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். ரொம்ப நாளாக பைக் வாங்கணும்னு ஆசையாகவே இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அப்பாட்ட கிட்ட ஆறு மாதம் கஷ்டப்பட்டு சண்டை போட்டு அந்த பைக்கே வாங்கினேன். பட் இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப என்னோட ஒரு ஆசையான பைக்குன்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி நிறையா ம மெமரிஸ் எல்லாமே அந்த காலேஜில் தான் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினேழில் காலேஜ் முடிச்சிருந்தாலுமே இப்போ வரைக்கும் என்னோட அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சர்க்கிள் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்போ வரைக்குமே அடிக்கடி ஃபோனில் பேசிடுவோம், எங்கேயாவது மீட் பண்ணுவோம், எப்படியாவது பார்த்துருவோம், ஜாலியாக சுற்றுவோம், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டைம் ரொம்ப நாள் ஆச்சா திரும்ப வந்து சென்னையிலே மீட் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ அதான் இப்போ சென்னை போயிட்டுருக்கோம். என் ஃப்ரெண்டு கபிலன் ஊர்லேயே வந்து வந்துருந்தான்னு சொன்னேன்ல, ஸோ அவனும் வந்து இப்போ வெயிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். எங்கே வெயிட் பண்ணுறான் அப்படின்னா நாங்கள் படித்த காலேஜில் எங்களோட SRM VALLIAMMAI ENGINEERING COLLEGE வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீ காலேஜுக்கு வா, நம்ம அங்கே கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம், பழைய அந்த காலேஜ் படித்தம்போது உள்ள இடங்கள்லாம் எப்படி இருக்குது, ஒரே மாதிரி இருக்கா இல்லை மாறிடுச்சா, யார் யாரெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்களான்னு பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் போயிட்டுருக்கோம். கரெக்டாக இப்போ என் காலேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி, அதாவது செங்கல்பட்டுக்கும் தாம்பரத்துக்கும் இடையில இந்த potheri காட்டாங்குளத்தூர்னு சொல்லுவாங்க, அந்த மெயின்லேயே நம்ம ஹைவே ரோட்லேயே மெயினில் வந்து கரெக்டாக ரைட் சைடில் SRM VALLIAMMAI ENGINEERING COLLEGE இருக்கும். சென்னை போனவங்க நிறைய பேருக்கு அந்த இடத்த போகிற வழியே பார்த்துருக்கலாம், சரிங்களா. இன்னொன்று முக்கியமாக என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு காலேஜ் இருக்குன்னா ரெண்டு சொல்லுவாங்க. விஐடி சொல்லுவாங்க, அதாவது விஐடி காலேஜுக்குள்ளேயே ட்ரெயின் போகணும்னு சொல்லுவாங்க. அது எனக்கு எப்படின்னு எனக்கு தெரில. பட் எங்கள் காலேஜ் வந்து potheri ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே எங்கள் காலேஜ் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ் தான். அங்கே உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே டிரான்ஸ்போர்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அங்கே தான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். ஸோ போக போகிறோம். போயிட்டு நாங்கள் படித்த காலேஜ், காலேஜில் நாங்கள் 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 இருந்த முக்கியமாக தங்கியிருந்த இடம், என் கிளாஸ் ரூமு, ப்ளே கிரவுண்டு என்னென்ன இருக்கோ எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி இருக்க போகுது, எல்லாம் பழையபடி இருக்கா மாறி இருக்கா, ஸோ அப்போ உள்ள பிளேஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். potheri ரயில்வே ஸ்டேஷன், அதான் potheri ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. காலேஜ் படிக்கும்போது செங்கல்பட்டு போகிறனாலும் சரி, தாம்பரம், கிண்டியில் பீச் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இங்கே தான் வந்து ட்ரெயின் ஏறுவோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் ட்ரெயின் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. பட் அப்போ எங்களுக்கு தெரியல, இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணும்போது தான் இந்த ஜங்ஷனோட ஸ்பெஷலும் இந்த ட்ரெயினில் போனால் எவ்வளோ ஈஸின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த potheri ஜங்ஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. ஆக்சுவலாக எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி கேம்ப் ஆக்சுவலாக மெயின் கேம்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். ஆக்சுவலாக இப்போ வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக முன்னாடி இந்த மாதிரிலாம் கிடையாது, நிறைய சேஞ்சஸ். அப்போல்லாம் பார்த்தா இவ்வளோ பெரிய அந்த போர்டு இதெல்லாம் கிடையாது. அந்த எங்களோட SRM VALLIAMMAI ENGINEERING COLLEGE என்ன பெருசாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் இப்போ எல்லாமே ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு.
இது எஸ்ஆர்எம் காலேஜோட என்ட்ரன்ஸ். ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவன் வந்து இங்கே இல்லைன்னா அவன் இன்னும் கொஞ்சம் தள்ளி, அதாவது எங்கள் காலேஜ் என்ட்ரன்ஸ் இருக்கும், அது பக்கத்தில் ஒரு இடத்துல நிற்கிறேன்னு சொல்லியிருக்கான். ஸோ அதான் இப்போ முன்னாடி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இங்கேருந்து ஆரம்பித்து அவனை போய் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அது வரைக்குமே எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியோட அந்த ஒரு கேம்பஸ், அதுக்கு அவங்க இடம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தா நம்பவே முடியாத மாதிரி பில்டிங்லாம் இருக்கும். இந்த இப்போ அங்கே தூரமாக ஒரு பெரிய பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அதான் எஸ்ஆர்எம் லைப்ரரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசங்களை படிக்கிற படிக்கிறவங்க லைப்ரரி புக்ஸ் யூஸ் எல்லாமே இங்கே வருவாங்க. பெரிய லைப்ரரி பில்டிங். நாங்கள் இருக்கும்போது லைப்ரரி ஒய்ஃபை யூஸ் பண்ண அதிகமாக அங்கே தான் போவோம். உள்ளே கிட்டத்தட்ட சொன்னல மொத்தம் இரநூத்தி நாற்பது ஏக்கருக்கு மேலே உள்ள ஒரு பெரிய ஏரியா. ஆக்சுவலாக இந்த இப்போ இங்கே வருது பார்த்தீங்களா, இங்கே தான் எங்கள் என்ட்ரன்ஸ் வரப்போகுது. எஸ்ஆர்எம் வள்ளியம்மை இன்ஜினியரிங் காலேஜோட என்ட்ரன்ஸ் அப்படின்னது இங்கே தான் வரும். கரெக்டாக பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த வருது பாருங்கள், இதுதான் எஸ்ஆர்எம் வள்ளியம்மை இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ். அந்த வெளில வந்து ஒரு தூண் மாதிரி இருக்கலாம், அதான் எஸ்ஆர்எம் எங்களோட வள்ளியம்மை என்ட்ரன்ஸ் இதுதான். இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்களா, இந்த பில்டிங் தான் எங்கள் எஸ்ஆர்எம் வள்ளியம்மை இன்ஜினியரிங் காலேஜோட மெயின் பில்டிங். இதுதான் பெரிய இதுக்குள்ளே தான் எல்லா கிளாஸஸ், ஆடிட்டோரியம் எல்லாமே இங்கே தான் நடக்கும். இங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் இது ஃபுல்லாக இதுதான். முதல்ல பார்த்தா லைப்ரரி பில்டிங் எல்லாமே எஸ்ஆர்எம் டீம் யூனிவர்சிட்டி பசங்க யூஸ் பண்ணுவோம், இது நாங்கள் யூஸ் பண்ணுறது. பட் ஒரே கேம்பஸ் எல்லாம் போயிட்டு போயிட்டு வருவோம். ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, பாலிடெக்னிக் இருக்குது. மோஸ்ட்லி நார்த் இந்தியாவிலேருந்து வந்து நிறையாவே படிப்பாங்க. நாங்கள் இப்போ அந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ்ங்க, நம்பவே முடியலன்னா இங்கே இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் ஃபுல்லாக கிடச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த காலேஜில் அதிகமாக நார்த் இந்தியன்ஸ் படிக்கிறதுனால அதை கரெக்டாக பிடிச்சவங்க என்ன பண்ண, நார்த் இந்தியன் வரவங்க இல்லை, அவங்க தான் என்ன பண்ண, டீ கடையாக இருக்கட்டும், ஜூஸ் கடையாக இருக்கட்டும், சலூன் கடை, சாப்பிட்ற கடை, கிட்டத்தட்ட நார்த் இந்தியன்ஸ் ஃபுட் எல்லாமே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது இங்கே படிக்கிறதுக்கு அப்புறம் மட்டும் தான். அது வரைக்கும் நம்ம ஊரில் கிடைக்கிற புரோட்டா, சால்னா இப்படி தெரிஞ்சுட்டு வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தந்தூரினா என்ன, கிரில்னா என்ன, நார்த் இந்தியாவில் கொடுக்குற அந்த முக்கியம் அந்த நான் என்னது, நம்ம ரொட்டீன் இங்கே வந்து நான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. பட்டர் சிக்கன் மசாலா நிறைய ஐட்டம்ஸ் இங்கே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இடத்துல முன்னாடி வந்து ரீஜென்சி அப்படின்னு கடை இருந்துச்சு. ரொம்ப அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஜூஸு, டீ எதெல்லாமே இருக்கும். அங்கே வந்து எல்லாமே சாப்பிடுவாங்க. நாங்கள் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும் போதுமே கா ஈவினிங் டைமில் காலேஜ் முடிஞ்சோன்னா எல்லாருமே இங்கே அசம்பிள் ஆகும். நாங்கள் எல்லோரும் பார்த்தா ஜாலியாக வந்து டீயெல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக பேசிட்டு அப்போ தான் கிளம்புவோம். நிறைய மெமரிஸ் இங்கே இருக்குது, நம்பவே முடியாத மெமரிஸ் நிறையா இங்கே இருக்குது. இதையும் மறக்கலை, அந்த மாதிரி இருக்குது. பட் இப்போ அந்த கடையுமே இல்லை. அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, பார்த்தோம் அந்த கடையுமே இல்லை அப்படின்னு சொல்லி புதுசாக கடை ரெஃபரன்ஸ் காண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஹாஸ்டலா?
அந்த பக்கத்தில் வந்துட்டோம். அவன் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கான். ஸோ போய் பார்க்க போகிறோம். டேபிள் நைன்னு சொல்லியிருக்கான், அந்த கடையில் தான் வெயிட் பண்ணேன்னு சொல்லியிருக்கான். வாங்க பார்க்கலாம். ஆ, ஒரு வழியாக பார்த்தாச்சு. இந்த வெளில நிற்கிறான்ல இவன் தான், இவன் தான் என் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு கபிலன். நாங்கள் எல்லாருமே செல்லமாக அப்போலேருந்து கபாலின்னு சொல்கிறது. இந்த கடையும் அப்போலேருந்து இருக்குங்க. டேபிள் நைன் அப்படின்னு இந்த பக்கத்தில் டீ கடை இருக்குல்ல, டேபிள் நைன் இருக்கிற பக்கத்தில், அது ரொம்ப நாளாகவே இருக்குது. நம்பவே முடியல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த கடை இருக்குது. அந்த வெள்ளம் வரும்போது கூட நாங்கள் இந்த கடை டீ குடிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்குது. அப்போலேருந்து இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு இன்னை ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு பார்க்குறேன் என் ஃப்ரெண்டை. பரவாயில்ல, அதே மாதிரி தான் இருக்கான். நான் தான் கொஞ்சம் வெயிட்டு போட்டேன், அவன் எப்பவும் போல தான் இருக்கான்.
நான் சொன்னால என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு நாலஞ்சு பேர் என் கிளாஸில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்ததுனால ஃபுல்லாக பசங்க தான், பொண்ணுங்க அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. நாலு பேர் நான், இவன், இந்த ஒருத்தன் ஒருத்தர் இருப்பான் அபினேஷ்னு ஒருத்தர் இருப்பான், ஐடி அபின்னு சொல்லுவாங்க அந்த அபி, அப்புறம் கண்ணன், இன்னும் நிறைய பேர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எப்படா கிளாஸாக மீட் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு, ஆமாம் இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் இல்லை ஜூனில் நினைக்கிறேன்.
இருபத்தி மூணு மே
ஆமாம் ஜூன், மே ஜூ மே லாஸ்ட்டில் கன்னியாகுமரியில் மீட் பண்ணோம், திருநெல்வேலியில். அதுக்கப்புறம் இப்போ தான் மீட் பண்ணுறோம் அஸ்வினுடைய மேரேஜுக்கு.
அஸ்வின் தோனி மேரேஜ்
அதே முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா நம்ம எங் எங்கள் காலேஜில் மீட் பண்ணது தான். இந்த ஆக்சுவலாக இந்த இடத்துல ரெண்டு மூணு கடை மாறிடுச்சு, ஞாபகம் இருக்கா? இங்கேயே ரெண்டு மூணு கடை மாறிடுச்சு. ஒரு ஹண்ட்ரட் சம் நூறு டிகிரின்னு சொல்லி ஒரு டிக்கெட் இருந்துச்சு, ஞாபகம் இருக்குது.
ஜூஸ் சாப்பிட்டு
நிறைய கடை இந்த லைனில் உள்ள அவ்வளோ கடை.
பக்கத்தில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்தது,
ரிலீஜியஸ் ஞாபகம் இருக்கா? ரிலீஜியா ரீஜென்சியா?
எல்லாமே மாறிடுச்சு.
ஆ ஒரு கடை இருக்கும். எல்லா கடையுமே சேஞ்ச் ஆகிடுச்சு.
பேப்பர் படிச்சுட்டு இருப்போம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு முடிச்சது, ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
இருக்கிற ஒரு கடை கூட இல்லையே. நான் இப்போ போய் பார்த்தேன், டிஆர்எஸ் ஹாஸ்டல்னு மூடி ஹாஸ்டல்.
எந்த கடையுமே இல்லை. டேய் எனக்கு நான் எங்கே தங்கினேன்னு தெரியலடா. நான் தேடிட்டு இருந்தேன், எந்த வழியாக போகணும் எந்த வழியாக போகணும்னு இருந்தேன்.
நான் இப்போ போயிட்டு அங்கே போனேன், முனியாண்டி ஹோட்டல் மட்டும் இருந்துச்சு, மூடி இருந்துச்சு.
அங்கே இருக்கா? அந்த ஆள் இருக்காப்லையா?
அதான் கடை மூடி இருந்துச்சுடா, போயிட்டு அங்கே
கடை முடிஞ்சுச்சா? அப்பா ஆ ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினேழு, நாலு வருஷம். நாலு வருஷம்னா வந்து நிறையா நிறைய ஞாபகம் இருக்குது. வரதா புயல், வெள்ளம், இங்கே தங்கி இங்கே தங்கி இருந்தது. இவன் ரூம்லாம் அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் இருந்ததெல்லாம் குருவாஞ்சேரி. நிறையா மெமரிஸ் யோசிக்கவும் முடியல, எடுத்து பார்க்கவும் முடியல. வந்து பார்த்தாலே எமோஷன் தான். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் கோபிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ சொல்லிட்டு இருந்தேன் அவன்கிட்ட, இந்த மாதிரிடா ரொம்ப எனக்கே தெரியும் ஞாபகம் வந்துச்சு, ரொம்ப இதாக இருந்துச்சு, காலேஜ் பக்கம் ரெடி போகணும் அப்படின்னேன். அப்போ நீ பார்ப்போம் எப்போ போகலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் எங்கேயும் அவனும் வரல. ம் பரவாயில்லப்பா.
இப்போதான் நான் வந்த உடனே இதுதான் டேர்னிங் வந்துட்டேன்.
ம் நீ கரெக்டாக நீ மாட்டின, நீ தான் கரெக்டாக மாட்டின. அப்போ எனக்கு சரி பார்த்த மாதிரி இருக்கும் வந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தேன்.
வீடியோ எடுத்த மாதிரியா
ஆமாம் வீடியோ எடுத்த மாதிரி நான் ரொம்ப அதை யோசிச்சுட்டு இருந்தேன். காலேஜ் போகணும், காலேஜெல்லாம் காட்டும் அப்படின்னு ஆசையாக இருந்தேன். கரெக்டாக நான் முடிச்சேன்.
காலேஜ் இப்போ உட்காந்து டீ கடையில் உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
போவோம், வெயிட் பண்ணி ஏதாவது சாப்பிடுவோமா? கொஞ்சம் சா கொஞ்சம் சார்ஜ் ஏறட்டும், ஒரு இருபது நிமிஷம் சார்ஜ் ஏறட்டும்.
எதுவும் கிடையாது. நான் சாப்பிட்டேன், உள்ளெல்லாம் எதுவும் சாப்பிடல.
சார்ஜ் ஏறினா நான் கரெக்டாக இருக்கும், கிளம்பிடலாம்.
அந்த பக்கம் எல்லாம் லீவு போகல, அந்த பக்கம் போக முடியாது. ஹாஸ்பிட்டல் எல்லாம் க்ளோஸு.
உள்ளே விடுவாங்களே காலேஜுக்குள்ளே?
இல்லை லீவ் இல்லை, அந்த பக்கம் மட்டும் தான் போகலாமா?
விடவே மாட்டாங்களாடா.
அந்த ஹாஸ்டல் சொன்னாரு, அந்த என்னது ஹாஸ்பிட்டல் எஸ்ஆர்எம் கேட்டு.
ஏடா அப்படி ஏன்டா எக்ஸு என்ன முன்னாள் மாணவர்கள் அலுமினி அப்போலாம் சொன்னால் இப்போ யூடியூபரு கவர்மெண்ட் சர்வெண்ட் என்ன பண்ணாங்களா?
ஏன்னா ஹாஸ்டல் வெளியே கேட்டில் செக்யூரிட்டி உட்காந்துருக்கா.
ஹாஸ்டல் செக்யூரிட்டியா? ஆமாம் இந்த பக்கம் கேட்டிருக்குமே.
அந்த பக்கம் கேட்டும் போனேன், கேட் முடியுது. ஹாஸ்டல் மட்டும் தான் திறந்துருந்துச்சு. எல்லாத்துலேயும் கேட்டில் செக்யூரிட்டி உட்காந்துருக்கேன்.
இது என்ன பூ தடுப்பு சோளம் போட்டிருக்கான் புதுசாக? இதெல்லாம் இல்லவே இல்லையா அப்பெல்லாம். இதெல்லாம் சர்வீஸ் ரோட்டுக்கு இது மட்டும் தான் போட்டிருந்தான்.
தடுப்பு இல்லை, ரோடே ஃபஸ்ட்டு ஹைட்டாக இருக்கா, சின்னதாக இருந்துச்சு.
இப்போ புதுசாக இதை போட்டிருக்கான்.
நான் அதை பார்த்துட்டு என்ன அது புதுசாக
ஆக்சுவலாக நீ நீ அங்கேருந்து இங்கே வரைக்கும் கிராசிங்கே இல்லை, இங்கே தான் இருக்குது, கடைசி அங்கே இருக்குது. நான் அந்த ஏரியாவில் இங்கே இருக்கும் இங்கே இருக்கும் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அந்த மெயின் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில்.
அங்கெல்லாம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான்.
நீங்கள் ஆம்பூர் பிரியாணி காட்டாங்குளத்தூர் சொன்னல, நானும் அங்கேருந்து சர்வீஸ் ரோடு.
இல்லை இல்லை, ஆனால் எதுவுமே இல்லை, எல்லாம் இங்கே இங்கேருந்து போகிற மாதிரி தான் இருக்குது.
நீ எப்படி கடை இங்கே போகும்போது இந்த கடையை பார்த்தியா?
ஆ நான் நான் கவனிச்சு தான் பண்ணேன். இப்போ இந்த கடையை சொல்லணும்னு யோசிச்சு தான் வந்தேன். டவுட் இருந்தால் சரி உள்ள எதுவும் கடை கொண்டு தான் நான் ஃபோன் பண்ணேன். கரெக்டாக இந்த கடையை சொன்னேன் நீ. ஆ சரி.
ஸோ ஃப்ரெண்டை பார்த்து ரொம்ப நேரம் பேசிவிட்டு இப்போ காலேஜுக்குள்ளே போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. காலேஜுக்குள்ளே போவோம், ஃபுல்லாக எல்லோரும் சுற்றி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். கரெக்டாக அப்போ வந்து யார் பில் பே பண்ணுறது அப்புறம் பிரச்சனை வந்துச்சு. ரைட்டு, பிரச்சனை யார், நம்ம கிளம்பான்னு சொல்லிட்டு நான் சபரியை கூப்பிட்டு, டேய் வா வா கிளம்பிடலாம் வா கிளம்பிடலாம் வா ஓடிடலாம், அவன் பில் பே பண்ண வரான்னு சொல்லிட்டு அப்புறம் டக்குன்னு எஸ்கேப் ஆகிட்டான். ஆனால் விடவே இல்லை. கடைசியில் என்ன தான் பில் பே பண்ண வச்சிட்டான் அவன். அவன் திடீர்னு திடீர்னு என் ஃப்ரெண்டு கபிலன் பைக்கை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டான். இன்னும் மட்டும் அந்த பைக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டான். ஏன் அப்படின்னா அந்த பைக்கு வாங்கி பத்து வருஷம் ஆச்சு. கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி மாதம் தான் நான் அந்த பைக்கை வாங்கியிருந்தேன். அவன் ஆக்சுவலாக இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் ஆயிடுச்சு. ஸோ அதை வச்சு அவன் கரெக்டாக இன்னமும் வச்சுருக்கேன்னு கேட்டான். கிட்டத்தட்ட பத்து வருஷம் அந்த பைக் வாங்கி கம்ப்ளீட்டே ஆயிடுச்சு. இப்போ ஆக்சுவலாக பைக் வாங்கின ஆறே மாதம் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பக்கத்தில் இந்த நாங்கள் இப்போ நிற்கிற இடத்து பக்கத்துலேயே ஒரு இடத்துல பைக் ஆக்சிடென்ட். இவன் ஃப்ரெ- இவன் ரூம் விட்டு ஒருத்தன் கொண்டே ஒரு ஷேராட்டோ மேலே மோதி பைக் ரெண்டாக உடஞ்சிருச்சு. அதுக்கு நல்ல வேளை அப்போ இன்சூரன்ஸ் வந்து அந்த லைவில் இருந்ததுனால அதுக்கப்புறம் நான் இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணி அது வர நேரம் பார்த்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் சென்னையில் வெள்ளம் வந்துருச்சு. அதனால் அது கிளைமாக லேட் ஆச்சு. கடைசியில் க்ளைம் பண்ணி வாங்கிட்டேன். ஸோ இன்சூரன்ஸ் அந்த இது போடும்போது நிறைய நிறையா நிறையா அலைய வேண்டியதாச்சு. ஷோரூமுக்கு இன்சூரன்ஸ் ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதை பற்றி ஃபுல்லாக அவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் காலேஜ் என்ட்ரன்ஸுக்கே வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு பிளேஸ் எங்கள் வாழ்க்கையில். ஏன்னா இப்போ உள்ள நாங்கள் எல்லாருமே, இப்போ நானாக இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட் கபிலனாக இருக்கட்டும், எல்லாருமே இப்போ இந்த நிலைமையில ஓரளவுக்கு நல்லா இருக்கோம் அப்படின்னா அது இங்கேருந்து ஆரம்பித்தது தான். நான் இங்கே படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் படித்து நான் விஓ ஆகிட்டேன். அவன் என் ஃப்ரெண்டு கபிலன் மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுட்டு அவன் அங்கேயே இங்கேயே சுற்றிட்டு இப்போ மாலத்தீவில் அவன் நல்ல சம்பளத்தை வேலை பார்க்குறான். எல்லாருக்குமே காரணம் இந்த இடம் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ திரும்ப வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸைட்டடாக இருந்துச்சு.
இதான் எங்களோட காலேஜ் கேம்பஸ். ஆக்சுவலாக வந்து எங்கள் எஸ்ஆர்எம் டீம் யூனிவர்சிட்டின்றது உள்ளே இருக்கும். அதுக்கு அந்த பக்கம் என்ட்ரன்ஸ் கிட்ட வரும். இது வந்து எங்கள் எஸ்ஆர்எம் வள்ளியம்மை இன்ஜினியரிங் காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக இதுதான். இதில் இரண்டு எங்கே ஆ அந்த இருக்கு இப்போ ஓரமாக தெரியுது பார்த்தீங்களா, S R M Valliammai arts and science எல்லாமே இதான்.
போர்டு காலேஜ் போர்டு.
ஆக்சுவலாக அதில் சென்டரில் இருக்கிற சிலை ஒன்று, அது வந்து அவங்க எங்கள் ஃபவுண்டரோட அம்மா சிலை. அவங்க தான் ஆக்சுவலாக வள்ளியம்மைன்னு சொல்லுவாங்க. இந்த சிலையை திறந்தது யாருன்னா நரேந்திர மோடி வந்து திறந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில். அவர் அப்போ வந்து பிஎம் ஆகலை, அவர் அப்போ பிஎம் ஆகலை. அப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபஸ்ட் டைம் வந்து எலெக்ஷனில் நிற்கிறார், பிரதமர் தேர்தலில் நிற்கிறார். அப்போ இங்கே வரும்போது ஆமாம் ஆ அப்போ சிஎம்ஆ ஜெயலலிதா இருந்தாங்க.
அந்த சிஎம் வந்து ஜெயலலிதா பர்மிஷனே கொடுக்கல.
கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் வந்து வந்து திறந்து வச்சது தான் அது. ஆக்சுவலாக இந்த கேட் நாங்கள் நாங்கள் வந்து அவள் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வந்து இறங்குவோம். நாலு மணிக்கு பஸ்ஸை விட்டு இறங்கி உள்ளே போவோம். உள்ளே போனால் ஐடி கார்டு கேட்பாங்க. ஒரு நாள்லாம் blue blue colour I D card நினச்சிக்கிட்டு கனரா பேங்க் ஏடிஎம் எடுத்து காமிச்சேன். அதை கூட அவன் தெரியாம விட்டுட்டான். உள்ளே போனதான் தெரியுது ஏடிஎம் கார்டு. அந்த அளவுக்கு இருந்துச்சு.
வந்து இன்னும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்னென்னு பார்த்தா ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் தான். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் கரெக்டாக பொங்கல் முடிஞ்சு, பொங்கல் மாட்டு பொங்கல் முடிஞ்சு அந்த டைமில் வந்து ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் வந்து இங்கே தான் நடத்தணும். கரெக்டாக என் கேம்பஸ் இந்த வாசலில் இங்கே தான் ஃபுல்லாக உட்காந்தோம். அஞ்சாறு நாள் இங்கே தான் உட்காந்து நைட் டென் டென்லாம் போட்டு இங்கே தான் படுத்திருந்தோம். அந்தளவுக்கு ஒரு மெமரபுளான இடம் இதுதான். ப்ரொடெஸ்ட்டில் கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் நானே ஸ்டேஜில் ஏறி நின்று நிறைய பேசியிருக்கேன். நியூஸ் செவன் சேனலுக்கெல்லாம் பேட்டி கொடுத்துருக்கேன். அது வேறு டிவியில் வந்திருக்கு. ஸோ நிறையா விஷயங்கள் ஞாபகம் வருது. ஆனால் என்ன இப்போ நினச்சா அதெல்லாம் கொஞ்சம் கிரிஞ்சு மாதிரி இருக்குது. நிறையா பேசிட்டோம், ஓவராக பேசிட்டோமோன்னு தோணுது. நீங்களே பாருங்கள் நான் என்ன பேசியிருக்கேன்னு.
இது வரைக்கும் நாலு இடத்துல நடந்த ஜல்லிக்கட்டு இனிமேல் நாற்பது இடத்துல இருக்கும், நானூறு இடத்துல நடக்கும். சென்னை சிட்டி கூட நாங்கள் நடத்துவோம்.
ஆ போலாம்.
காலேஜ் ஓப்பன் பண்ண நினச்சா ஓப்பன் காலேஜ் ஜாயின் பண்ண அன்னைக்கு முத நாள் எங்கள் அப்பா எனக்கு இந்த ஏடிஎம் பணம் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பணம் கூட கூட இங்கே தான் எடுப்பேன். அப்போ இருந்த ஏடிஎம் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கு. மற்ற பா திரும்ப காலேஜுக்குள்ளே ஒரு ஏழு வருஷம் கழிச்சு வந்திருக்கோம்.
நாங்கள் காலேஜுக்கு உள்ளே வந்துட்டு போயிட்டுருக்கோம். காலேஜுக்கு உள்ளே, அதாவது கரெக்டாக எஸ்ஆர்எம் டீம் யூனிவர்சிட்டிலாம் அவங்க எஸ்ஆர்எம் டீம் யூனிவர்சிட்டி அவங்களோட MTech, BTech colleges, medical colleges அந்த லைனில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ இனிமேல் தான் நம்ம காலேஜ் அந்த பக்கம் போகணும். இப்போ நாங்கள் போயிட்டுருக்க ஏரியா வந்து ஜாவா கிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக சாப்பிட்றது தான் இங்கே வருவோம். இங்கே வந்து சாப்பாடு, ஜூஸு, இந்த நிறையா சொல்லுவாங்க, இந்த சப்வேன்னு சொல்லுவாங்க, பர்கரு, பீஸா எல்லாமே கிடைக்கும். அதிகமாக நார்த் இந்தியன்ஸ் ஃபுட்டு அதிகமாக கிடைக்கும். அவங்க எல்லாருமே இந்த நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. நாங்கள் ட்ரீட் யாராவது மாட்டுறோம், எவனா நல்லா பம்பரட்டக்கா மாட்டாமல் இழிச்சு வேக மாட்டோம்னா நேராக இங்கே தான் கூப்பிட்டு வந்து வச்சு செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பாடு உண்மையிலேயே வேறு லெவல் இருக்குங்க.
இங்கே தான் இது இதுதான் ஃபுல்லாக சாப்பிட்ற இடம் ஃபுல்லாக இங்கே தான்.
இதுதான் அப்போதைக்கு பெரிய பில்டிங். உள்ள எல்லாம் வீடியோ இருக்குது. அந்த பெரிய ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அந்த படத்துலலாம் வருமா?
ஒரு பில்டிங் பார்த்தா இங்கே தான் சாப்பிட்றோன்னா இங்கே தான் வருவோம். ட்ரீட்னா இங்கே தான் வருவோம். இதை தாண்டி வேறு எங்கேயும் ட்ரீட்னா போகவே மாட்டோம். அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இது.
ஆமாம் சார், அதை விட்டு அந்த எஸ்ஆர்எம்
இந்த பார் சொன் பாரா சபரி, இந்த பில்டிங்கு இந்த பில்டிங்கை நிறையா படத்தில் பார்த்துருப்பீங்க எல்லாருமே.
அந்த டெக் பார்க்.
சிங்கம், இந்த சிங்கம் படம், மாப்பிள்ளை, நிறையா படத்தில் வந்து இந்த பில்டிங் நான் உனக்கு காட்டுறேன். நான் அந்த பில்டிங் சீனே உனக்கு காட்டுறேன்.
இப்ப இதுக்காண்டி யூடியூப் இதுக்காண்டியே நான் யூடியூப்ல உட்காந்து
இது நான் காட்டுறேன், இந்த பில்டிங் சீனே உனக்கு காட்டுறேன்.
இதே இங்கே நிறைய படத்துல வருங்க. இங்கே ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தால் இது ஃபுல்லாக கிரவுண்டு ஓப்பனாக அந்த லைட் வச்சுட்டு ஸ்டேடியம் மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், ஆ ஆக்சுவலாக இந்த அந்த இடம் ஃபுல்லாக கிரவுண்டாக இருந்தது.
இப்போ தான் பில்டிங்காக கட்டிக்கிறாங்க.
இப்போ இருந்ததை கிரவுண்டை ஃபுல்லாக இது பண்ணி ஃபுல்லாக பில்டிங் கட்டாங்க, என்னன்னு தெரியல.
அதுதான் டிபி கணேசன் ஆடிட்டோரியமா அந்த இது அவார்டு வாங்கணும்.
ஆமாம், அது ஆடிட்டோரியம், எஸ்ஆர்எம் டெக் பார்க்.
இந்த சிம்பிள் மட்டும் தான் மாறிடுச்சு.
வந்து நான் காலேஜ் ஜாயின் பண்ண புதுசில் இந்த பில்டிங்லன்னு வளைச்சு வளைச்சு போட்டோ எடுப்போம். இதை ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து காட்டிட்டே இருப்போம். வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டிருப்போம்.
பேசுறதெல்லாம்.
அவங்க பேர் அவங்களுக்கு தான் புரியும், நமக்கு என்ன புரியும்?
ஆ இல்ல, எங்க அண்ணனுக்கு புரியும். அதான் ஹிந்தி பேசுறாரு அண்ணன்.
தம்பி, நாங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ப்பா, சரியா? எங்களுக்கு இந்த பொண்ணுங்க வாழையே தெரியாது.
அவங்க அவங்க இப்போ சண்டை
அந்த மா அந்த அந்த
ஆ,
போடுறாங்க ஏதோ வாங்கி கொடுக்க சொல்லி.
மாதிரி தான் நாங்கள் நாங்கள் தான். ம்
அதுதான் வாங்கி கொடுக்குறது. அது சொன்னா அது இங்கிலீஷ்ல தான் சொ- அதுக்கு தமிழ்ல என்ன பேர் இது?
இதுதான் மொட்டை அடிக்கிறதானே.
அதுக்கு தான் தமிழ்ல பேர் சொன்னா கண் தெரியல எனக்கு.
இதுக்குள்ளலாம் போவோம். அது அப்புறம் எஸ்ஆர்எம் தான்.
இங்கிலீஷ்ல சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
இதுதான் எஸ்ஆர்எம் ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சர்.
அவங்க ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க.
சம்பாரிச்சு நல்லா தின்னுபிட்டு
அதான் இங்கே பாரு, அதாவது காலேஜ் அட்மிஷன் போகலாம் வருவாங்க. இந்த அம்மா சுத்தத்தை பார்த்தோம், அந்த பையன் என்ன பண்ணுவாங்க பசங்கள்லாம் அப்பாட்ட, அப்பா நான் இங்கே தான்ப்பா வேணும், இங்கே படித்தா நான் கண்டிப்பாக நான் பெரிய ஆள் ஆயிடுவேன், நம்புங்க, நான் இங்கேயே படிக்க வைங்கன்னு சொல்லி லட்சக்கணக்கான பணத்தை கட்டி ஜாயின் பண்ண முடியாது.
படி
ஜாயின் பண்ண ரெண்டாம் நாள் ஒரு ஃபேஸ்புக் ஐடி ஓப்பன் பண்ண வேண்டியது. சரியா?
Insta, அடுத்து Insta.
அப்படி தான் நாங்களாம் ஓப்பன் பண்ணோம். பிரின்ஸ் கோகுல், கிங் மேக்கர் கார்த்தி, கோமகன் கிங்குன்னு சொல்லி சில அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணோம்.
ம்
ஓப்பன் பண்ணி போட்டு இங்கே நம்ம காலேஜில் பொண்ணுலாம் ரிக்வஸ்ட் கொடுக்க வேண்டியது, ஒன்றும் அக்செப்ட் பண்ணாது. கடைசியில் நம்ம நம்பி ஏமாந்துட்டோன்னே நமக்கு பத்து நாளைக்கு அப்புறம் தெரிய வரும்.
நமக்கு விபூதி அடிச்சு தரணும்.
அதுக்கப்புறமா சரி என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு நாலு வருஷம் அது பாட்டுக்கு ஓடும். இதுதான் நடக்கும். சரியா? இப்படி தான் பொழப்பு போச்சு. ஆ இந்த மாதிரி இதுதான் எங்கள் ப்ளே கிரவுண்டு. இப்போ தான் எங்களோட வள்ளியம்மை இன்ஜினியரிங் காலேஜ் இதுக்குள்ளே வரோம் நாங்கள் கரெக்டாக.
எங்க இப்போ பிளே கிரவுண்ட் மாதிரி தெரியலையே அது.